அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இருபத்தி எட்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடத்தின் கடைசி சனிக்கிழமையில் சனிமகா பிரதோஷம். அத்தோடு மட்டுமல்லாது பார்த்தீங்கன்னா காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மூன்று மணி இருபத்தெட்டு நிமிடத்தில் இருந்து ஐந்து முப்பத்தி ஏழு வரைக்கும் மைத்ரேய முகூர்த்த நேரம் அமைஞ்சிருக்கு. கோடி கடனையும் தீர்க்கக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்த இந்த நேரத்தில் கடன் தீர தவறாம பூஜை அறையிலையும் நிலைவாசல்லையும் தீபம் ஏற்றுங்க. நீங்கள் உங்கள் தீர்க்க முடியாத கடனை யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுக்கு ஒரு சிறிய தொகையை எடுத்து வைங்க. ஒரு ரூபாயோ பத்து ரூபாயோ நூறு ரூபாயோ ஐம்பது ரூபாயோ எவ்வளோ எடுத்து வைக்க நினைக்கிறீங்களோ எடுத்து வைங்க. அந்த நேரத்தில் எழுந்து அந்த கடன் அடைந்து விட்டதாக பிரபஞ்சத்தை நோக்கி தவறாமல் பிரார்த்தனை செய்யுங்க. அத்தோடு மட்டுமல்லாது இந்த ஒரு வார்த்தையை இந்த ஒரு வரியை மனதார மனமுருகி மகாலட்சுமி தாயாரையும் பிரபஞ்ச சக்தியையும் உங்கள் குலதெய்வத்தையும் நினைத்து குறைந்தது ஒரு முறை உச்சரிங்கன்னு சொல்லியிருக்கேன். அந்த குறிப்பிட்ட நேரம் முழுக்கவே நீங்கள் உச்சரித்தீங்க அப்படின்னா உங்கள் எப்பேற்பட்ட கடனும், நகை அடகு கடனாக இருந்தாலும் சரி, வண்டி வாகன கடனாக இருந்தாலும் சரி, வீட்டு கடனாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அடையும். இப்போ டிஸ்பிளேல அந்த ஒரு வரி மந்திரத்தை உங்களுக்கு நான் டைப் பண்ணியிருக்கேன். ஓம் ஸ்ரீம் பிரஜன்யலக்ஷ்மி வசி வசி நமக. இந்த மந்திரத்தை எழுதவும் செய்யலாம். எழுதி நீங்கள் மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில் வைக்கலாம். இந்த மந்திரத்தை வெத்தலையில் சந்தனத்தை வச்சும் எழுதலாம். அதை மாதிரி இந்த மந்திரத்தை காலையில் நேரத்தில் கோயிலில் போய் அமர்ந்தும் சொல்லலாம். இந்த மைத்ரேயன் முகூர்த்த நேரத்தில் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்வதனால உங்கள் எப்பேற்பட்ட கடனும் நிச்சயமாக தீரும். இப்போ நான் வெத்தலையில் ஒரு முறை எழுதி வச்சிருக்கேங்க. அதை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் பாதத்தில் வச்சுட்டு உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அதை எடுத்துகிட்டு போய் ஓடும் நீரில் விட்டுறணும். காகிதத்தில் எழுதுனீங்க அப்படின்னா அதை போலவே எத்தனை முறை எழுதுறீங்களோ எழுதி மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில் வச்சிருங்க. அதன் பிறகு மறுநாள் அல்லது அதற்கு அடுத்த நாள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அதை கொண்டுட்டு போய் ஓடும் நீரில் விட்டுருங்க. இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எல்லா வழிபாடுகளுக்கும் கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.